கொழும்பு போலீஸ் நிலையத்தில் தற்கொலை செய்து கொண்ட பெண். ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான வழக்கு ஒத்திவைப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலை சஜித் தரப்பின் நிலைப்பாடு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து விழுந்த அதிகாரி. ரணில் விக்ரமசிங்கவை லண்டனில் வைத்து கைது செய்ய முயலும் அமைப்புகள். மஹிந்தவே மக்களின் தலைவர் அடித்து கூறும் ஜோன்ஸ்டன். கொழும்பு மருதானை போலீஸ் நிலையத்தில் உள்ள பெண்கள் சிறை கூடத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனை நடைபெறும் வரை போலீஸ் நிலைய பிணவறையில் வைக்குமாறு மாளிககந்த நீதவான் லோச்சனி அபே விக்ரம வீரசிங்க நேற்று உத்தரவிட்டுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான குறித்த பெண் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று அதிகாலை தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உயிரிழந்த பெண் வவனிக்குளம் அம்பாள்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றத்திற்காக பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணைக்கு அமைய நேற்று முன்தினம் இரவு மருதானை போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் சிறைச்சாலையின் இரும்பு கதவில் தனது பாவாடையை கட்டிக்கொண்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் மருதானை போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்துள்ளனர். அவர் தொங்கியிருந்த ஆடையை துண்டித்து உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் மருதானை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். எனினும் தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அந்த பெண் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நீதவான் நேற்று நேரில் சென்று விசாரணை நடாத்தியுள்ளார். சரியான சந்தேக நபரை அடையாளம் காண முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பான வழக்கை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்று ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு எதிர்வரும் மூன்றாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரு பிரேரணையை முன்வைத்திருந்தார். இது தொடர்புடைய வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது அனுராதபுரம் போலீசார் மூலம் சந்தேக நபரின் அர்ச்சுனா லோச்சன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் அவரது பெயர் ராமநாதன் அர்ச்சுனா என குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தின் ரம்பேவ பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன்படி போக்குவரத்து போலீசாரின் உத்தரவை மீறியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது போலீசார் விசாரணை நடாத்தினர். இதனையடுத்து மோட்டார் போக்குவரத்து சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தின் கீழ் எம்பிக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
அதன்படி இந்த விவகாரம் தொடர்பில் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச தோற்கடிக்கப்படவில்லை. அவரே இன்றைக்கும் நாட்டு மக்களின் தலைவராக இருக்கின்றார். அவரை மக்கள் பாதுகாப்பார்கள் என்று முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போரை முடிவுக்கு கொண்டு வந்து இலங்கை மக்களுக்கும் நாட்டுக்கும் சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவரே மஹிந்த ராஜபக்ச. அவரே இன்றைக்கும் நாட்டு மக்களின் தலைவராக இருக்கின்றார். அவர் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் என்றாலும் நாட்டு மக்களின் தலைவர் அவரே. மஹிந்த ராஜபக்ச தோற்கடிக்கப்படவில்லை. அவர் மக்களின் மனதில் இன்றைக்கும் தலைவராக இருக்கின்றார். அவருக்கான பாதுகாப்பை குறைப்பதனூடாகவே அல்லது அவரை முன்னாள் ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து விரட்டுவதன் மூலமாகவே மக்களின் மனதிலிருந்து அவரை நீக்க முடியாது என்பதை அனுர அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் தலைவரான மஹிந்த ராஜபக்சவை மக்கள் பாதுகாப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமானத்திலிருந்து இறங்கும் போது ராஜதந்திரி ஒருவர் நடமாடும் படிக்கட்டிலிருந்து கீழே விழுந்த நிலையில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அதிகாரிக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேற்கொண்ட விசாரணைக்கு அமைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பயன்படுத்தும் இந்த நடமாடும் படிக்கட்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவை என தெரிய வந்துள்ளது. அதற்கமைய நீண்ட காலமாக இந்த இயந்திரங்களை புதிதாக கொள்வனவு செய்யவில்லை எனவும் பழைய இயந்திரங்களை தொடர்ந்தும் பயன்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விமானம் வரும்போது பயணிகள் இறங்குவதற்கு ஒவ்வொரு வாசலிலும் இரண்டு நடமாடும் படிக்கட்டுகள் வழங்கப்பட வேண்டும். எனினும் பெரும்பாலும் ஒரு படிக்கட்டுகள் மட்டுமே வழங்கப்படுவதால் அனைத்து பயணிகளும் விமானத்திலிருந்து இறங்குவதற்கு பாரிய நேரம் எடுப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனவரி மாத இறுதியில் லண்டனுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக கைது உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயமானது ஆங்கில இணையம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிய வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் குறிப்பாக பட்டலந்த சித்திரவதை கூடங்களுடன் தொடர்புடைய மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் விக்ரமசிங்க ஈடுபட்டதாக இந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் அவருக்கு எதிரான கைது உத்தரவுக்கான முயற்சி உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்று குறித்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. சித்திரவதை போன்ற கடுமையான சர்வதேச குற்றங்களை தனிநபர்கள் எங்கு மேற்கொண்டிருந்தாலும் இங்கிலாந்து உட்பட சில நாடுகளில் உள்ள நீதிமன்றங்களில் அவர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கும் ஒரு சட்ட கோட்பாடாக இது அமைந்துள்ளது.
இந்த நடவடிக்கை முன்னாள் சிலி சர்வாதிகாரி அகஸ்டோ பினோசாவின் வழக்குடன் இணைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஆட்சியின் குற்றங்களுக்காக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் லண்டனில் உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக உலக தலைவர்களை அவர்களின் பதவிக்காலத்தில் செய்ததாக கூறப்படும் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதில் இந்த உலகளாவிய அதிகார வரம்பு சட்டம் உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகிலுள்ள பியகம தொகுதியில் அமைந்துள்ள பட்டலந்த தடுப்பு மையம் இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியின் போது பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அரசாங்கத்திற்கு எதிராக வன்முறை கிளர்ச்சியை வழிநடாத்திய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் குழுவான ஜேவிபியுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைக்க, விசாரணைக்கு மற்றும் சித்திரவதை செய்ய இலங்கை போலீசின் நாசவேலை எதிர்ப்பு பிரிவு இந்த முகாமை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டில் அப்போதைய அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தம் மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி ஊடகங்களிடம் கூறியதாவது: சிறைச்சாலைகளில் தற்போது குறைந்தளவு அரசியல் கைதிகளே உள்ளனர் என்று tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்மிடம் தெரிவித்துள்ளார்கள். எனவே அவர்களை இந்த அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி tamil மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களுக்கு எமது கட்சியின் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் கைதிகளை மிக விரைவில் விடுதலை செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.